இந்நிகழ்வில் சுவாமிநாதன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். எக்ரோ மல்டி கல்டிவேஷன் இலங்கையின் ஏற்றுமதி துறையில் தொடர்ந்தும் குறிப்பிடத்தக்க அளவு பங்களிப்பை வழங்கி வருகிறது. இலவங்கப்பட்டை, ஏலக்காய், மிளகு, இஞ்சி, மஞ்சள், மரவள்ளிக்கிழங்கு மற்றும் டிஜேசி மாம்பழம் ஆகியவற்றின் மூலம் ஏற்றுமதி துறையில் நிறுவனத்திற்கு மட்டுமன்றி உலகளாவிய சந்தையில் இலங்கைக்கும் பெருமையையும் அங்கீகாரத்தையும் பெற்றுக் கொடுத்துள்ளது. குழுவின் முன்னேற்றம் அதன் சகோதர நிறுவனங்களான ஃபயர்வே இன்ஜினியரிங், டியோ ஏர், டியோ ஃபைன்ஸ் மற்றும் டிஇஓ காஸ்மெட்டிக்ஸ் ஆகியவற்றால் மேலும் வலுப்படுத்தப்படுகின்றது. இவை நிறுவனத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சி, பன்முகப்படுத்தல் மற்றும் வருமானத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இலங்கையின் பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கின்றது. விழாவின் போது தங்களது கடமைகளில் சிறப்பாக செயற்பட்ட ஊழியர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார்கள். தெரிவு செய்யப்பட்ட வாடிக்கையாளர்கள் மற்றும் பங்காளர்களுக்கும் அவர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் சிறந்த செயல்திறனை அங்கீகரிக்கும் வகையில் விருதுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் குழும தலைவர் போல் மாஸ் ஜோசப், இயக்குநர் கிறிஸ்டின் பெஞ்சமின், தலைமை நிர்வாக அதிகாரி சோனால குணவர்தன, தலைமை இயக்க அதிகாரி ஜெயரஞ்சன் யோகராஜ், பொது முகாமையாளர் எஸ் பிரதீபன் மற்றும் அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள்.